இப்ப அவனுக்கு என்ன வயசு ஆயிடுச்சு அவன வேலைக்கு போகப்போன்னு வருஷ நேற்று சந்திமணையில ஒரு பொண்ணோட பேசிட்டு இருக்க முந்தா நாள் தியேட்டர்லாம் தெரியாதுங்க ஏதோ அக்கா தலை மாதிரி பழகிருப்பான் எல்லாத்தையும் உங்களை நினைச்சுக்கிட்டே அப்பா உப்பு கம்மியா இருக்க மாதிரி குழம்பு கொண்டு கொஞ்சம் போட்டுவா போட்டுக்கண்டா போட்டுக்கிறேன் பத்தி உனக்கு தெரியாது என்னைக்காவது ஒரு நாளைக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்கு நாலஞ்சு பேர் வயிற்று போயிட்டு வந்து எட்டு போறாள

நீ ரொம்ப யோகிய மாதிரி பேசாத ஆள் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் நீ வேலைக்கு போறதை விட்டுற இவன் காலேஜுக்கு போறது விட்டுற போற வண்டிக்கார்பேரம் கிடையாதா எனக்கு வர எரிச்சலு கமனப்படாத எப்படி இருந்தாலும் போறோம் கொஞ்சம் லேட் ஆகுது அவ்வளவுதான் ஆனா லேட் ஆனா என்னொன்னு தெரியுமோ எப்படி இருந்தாலும் இருக்கும் என்ன புலப்படாது இருந்து இப்படி உட்காந்துட்டு போய் ஏதாவது காஃபியா சாப்பிட்டு வருவோமா என்னடா காஃபி

பாத்தியா பழையபடி மூணு வானரங்கள் ஒண்ணு சேர்ந்துருச்சு ஏண்டாடே அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன் உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்ல ஏன் நான் அவங்க சேர்த்த ராஜேந்திரா நீ ஏதோ எம்புள்ள கூட சேர நான் கெட்டு போறேன்னு அன்னைக்கு உங்க அண்ணன் பெருசு என் கூட சண்டைக்கு வந்தானே நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு உங்ககிட்ட இனிமே இங்க வராதுன்னு சொல்லல நடங்க வெளியே ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கு போற இடத்துலயும் வேலைக்கு போற இடத்துலயும் ஊர்ல இல்லாத கெட்ட பழத்தெல்லாம் கத்துக்கிட்டு வந்துடுறீங்க என் பிள்ளை சிவனின் வீட்லயே படுத்து கிடக்குறான் கடைசியில பேரு நீங்க ரெண்டு பேரும் கட்டுப்பாட்டு ஊர்ல என்ன சொல்றாங்க இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்து பாருங்க அப்புறம் தெரியும் ஏன்டா அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாது அவங்க தான் வந்து இங்க சேர்ந்தாங்க பாத்தீங்களா இருக்கிறேன் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் என்ன டெய்லி ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு டிசைன் டிசைனா வர்றான் ஒருவேளை ஏத்து விட்டு பொண்ணு இவனை பார்த்து லவ் பண்ணிட்ட இவனை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வராம கட் பண்ணணும் என்னடா நேரத்திலே எழுந்திரிச்சிட்டேன் ஆமா தூக்கம் வரல அதான் எழுந்திரிச்சிட்டேன் நீ காலேஜ் போல ஃபர்ஸ்ட் பீரியட் மேக்ஸ் ஒரே ரம்பண்டா அறுப்பாங்க 10 மணிக்கு மேல போறணும் வந்துட்டேன் சரி சரி ஏங்க நின்னுட்டே நட உள்ள போய் ஜெனரல் கிட்ட உட்காருவோம் இல்ல என்ன ஒரு இடத்துல வேலைக்கு வர சொல்லிருக்காங்க அங்க போகணும்

ஒரு மணிக்கெல்லாம் வந்துருவேன் எங்க போயிடாத வீட்டுலயே இருந்து நான் வரேன் டே என கூட மகன் லீவ்டா ஒரு மணிக்கு தானு வந்துறேன் வீட்டுல எங்க போயிடாது என்ன வரட்டா டேய் நீ வேலைக்கு போகணும்னு சொன்ன இல்ல எனக்கு அரை மணி நேரம் டைம் இருக்கு நான் நடந்து போய்க்கிறேன் நீ போ நீ காலேஜ் போ வாடா உன்னடா இல்ல நான் நடந்து போய்க்கு நீ போடா வாடா இங்கே நடத்து நிறுத்து இந்த கம்பெனி தான் வேலைக்கு வச்சுருக்கேன்

ஆமா எக்ஸாம் வருதுல ஒழுங்க படி என்னடா ஆள் இல்லையா அதான் கிளம்பிட்டியா ஆமாண்டா சினிமாக்கு போயிருக்கான் சினிமாக்கா என்னடா இது வாழ்க்கையில அவங்க கூட பத்து வருஷம் பழகிட்டு இருக்கோம் ஒரு நாள் கூட நம்மளோட சினிமா இல்ல இன்னைக்கு மட்டும் எங்கம்மா ராஜா கட்டிருக்கா சினிமா பாக்க போயிருக்கான் ஆமா நாங்க ரெண்டு அங்க சினிமா பாக்க போறோம் டிக்கெட் கிடைச்சா பாக்குறோம் இல்லையா வேற சினிமா பாத்துட்டு சாய்ந்தர ஏழு மணிக்கு சரியா ஏழு மணிக்கு தான் வருவான்னு சொல்லுமா சரி சொல்லி நட நிறைய